இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஆல்ரெடி mankalavai எப்படி தயாரித்து வச்சதில் அதில் போட்ட விஷயங்கள் எப்படி முளைச்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்புறம் இந்த வீடியோவில் நல்ல ஒரு mankalavai நம்ம இயற்கை இடுபொருட்களை வச்சு சிம்பிளாக ஒரு mankalavai தயாரிக்க போகிறோம். அதுக்கு தோட்டத்து மண் மட்டும்தான் எடுத்திருக்கேன், வேறு எதுவும் கிடையாது. ஸோ அதுதான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படின்னு கொடுத்துருப்பேன். அப்புறம் நம்ம கட்டிங்ஸ்லாம் இப்போ வந்து கொரியர் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா? கொரியர் சார்ஜ் பே பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிறவங்க வந்து கேட்கும்போது என்ன வேணும்னு சொல்லிட்டு கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பண்ணணும். அப்படி போன கட்டிங்ஸை வந்து அவங்க எப்படி வந்து ரிசீவ் ஆச்சு, எப்படிலாம் கட்டிங்ஸ் அவங்களுக்கு இருக்குன்றதை இந்த வீடியோவில் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து கொடி உருளை ஏற்பட்டுட்டோன்னு சொல்லுவாங்க. ஸோ மேலே பந்தலில் கொடியில் குண்டு குண்டாக பெருசாக காய்க்கக்கூடிய உருளை தான். இதையும் நான் வந்து கிழங்கு வந்து போட்டிருந்தேன். ஸோ நல்லாவே வந்து முளைச்சிருச்சு. ஸோ அந்த மண் கலவையில் பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் இப்போ தயாரிக்கக்கூடிய மண் கலவையில் தோட்டத்து மண்ணை எடுத்து பண்ணியிருப்பேன். நம்ம இயற்கை இடுபொருளான புவஸ்திரா மிக்ஸ் பண்ணி நான் ஆல்ரெடி இந்த கிழங்கு போட்டதில் பார்த்திங்கன்னா ஸோ வெறும் கொக்கோபீட்டில் புவஸ்திராவை மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ இது மாதிரி என்ன ஒரு இது இருந்தாலும் நம்மளை வந்து அந்த மண் கலவையை வந்து நம்மளே வந்து நல்லா ஒரு வளமான மண்ணாக எடுக்கலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து கோகோபீட் கிடைக்காது. ஸோ ஒரு சிலருக்கு வந்து தொழு உரமெல்லாம் இருக்காது. ஸோ காய்ந்த இலைகள் கிடைச்சாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். தோட்டத்து மண்ணு கூட வெறும் தோட்டத்து மண் மட்டும்தான் இருக்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கலாம். புளிச்ச நீர் கரைசல் அதில் ஊற்றி நம்ம கொடுக்கக்கூடிய புவஸ்திரா இயற்கை இடுபொருளை கொஞ்சம் அதில் சேர்த்திங்கன்னா போதும். பாட் சைஸுக்கு ஒரு ஸ்பூன் வீதம் போதும். இதுவே நீங்கள் கொஞ்சம் நிறையா எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு கலந்து நல்லா புளிக்க வச்ச நீர் கரைசல் தெளித்து விட்டுட்டு ஒரு வீக்கில் கழித்து நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு நல்லா மண் மக்கி ஸோ உங்களுக்கு தேவையான அந்த நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஏர் பொட்டேட்டோ முளைச்சிச்சு, அதை ஆல்ரெடி தயாரித்து வச்ச மண் கலவையில் நம்ம வந்து வச்சுட்டோம். சூப்பராகவே ஏற்கனவே ஒரு கத்தரி நாற்று வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதையுமே நம்ம வந்து தண்ணி கொடுத்தாச்சு அதுக்குமே. ஸோ அந்த வீடியோவில் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. garden வைக்கக்கூடிய நிறைய கார்டனுக்கு தேவையான விஷயங்கள், ஐடியாஸ், அப்புறம் கேரிங், ரோஸ் செடிகளுக்கு, அப்புறம் கட்டிங்ஸ் வந்து எப்படி க்ரோ பண்ணலாம், எப்படி கட்டிங்ஸ் வைக்கலாம், சாப்ளிங் எப்படி நம்ம வந்து ஈஸியாக நம்மளே வளர்க்கலாம், எல்லாமே நிறைய சொல்லியிருப்பேன். மெயினாக ரோஸ்க்கு நிறையா டிப்ஸுகள் கேரிங் கொடுத்துருப்போம். அப்புறம் இயற்கை இடு பொருட்களும் நம்மக்கிட்ட கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். அதுவுமே நிறைய ரிசல்ட் எப்படி நம்ம கொடுத்துருக்கேன் எல்லாமே நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ எல்லாமே நிறைய வீடியோக்களில் போட்டிருக்கேன். வேணாலும் ஒரு சில இது நான் இந்த இதில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து மண் கலவையில் மெயினாக நிறைய நிறைய இயற்கை இடு பொருட்கள் இருக்குது. ஃபங்கஸ்க்கு இருக்குது, வைரஸ்க்கு இருக்குது, அப்புறம் பூச்சி பெஸ்டி கண்ட்ரோலாக இருக்குது, அப்புறம் வந்து நிறைய ஈல்டு கிடைக்கக்கூடியது, அப்புறம் ஃப்ளவரிங் வந்து நிறையா கீழே விழுது கொட்டி போகுதுன்னு சொல்கிறீங்க. ஸோ அதுக்கு எல்லாமே இருக்குது. ஸோ நல்லா நிறைய துளிர் விட்டு வளர்கிறதுக்கும், நிறைய காய்கள் பிடிக்கவும், பிடிச்ச காய்களும் நிறைய வந்து வெயிட் அதிகமாகவும் டேஸ்ட் வைஸும் நல்லாவும் நிறைய உங்களுக்கு அறுவடை கிடைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அப்படி அந்த வகையில் இன்றைக்கி நம்ம மண் கலவையில் சேர்க்கறது வந்து புவஸ்திரா தான்.
இது வந்து நீங்கள் தொழு உரம் கிடைச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இல்லை அப்படின்றவங்க தோட்டத்து மண் மட்டுமே வச்சு நீங்கள் வந்து நான் சொன்ன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி அவைலபிளாக இருக்கோ அதில் வந்து அதை மாதிரி செஞ்சால் போதும். அப்புறம் நம்மக்கிட்ட வந்து கார்டனை வந்து கொஞ்சம் டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணிட்டோம். முதல் நிறைய கச்ச கச்சன்னு நிறைய ஒரே இடத்துல இருந்துச்சு. இப்போ எல்லாமே அங்கங்கே எடுத்து தனித்தனியாக பார்ட்ஸ் பார்ட்டாக பிரித்து வச்சுட்டோம். ஸோ இங்கெல்லாம் நம்ம வந்து கீழேலாம் வந்துட்டு நாற்றுக்கள் போட்டு கத்தரி, வெண்டை எல்லாமே அந்த ரகங்களை வைக்க போகிறோம். இந்த பக்கம்லாம் கொஞ்சம் வச்சுருக்கோம் பாருங்கள். ஸோ சாமந்தி நாற்றுக்களும் நம்மக்கிட்ட கட்டிங்ஸும் கேட்குறீங்க. நம்மளோட வீடியோக்களை பார்க்குறவங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கட்டிங்ஸ் கொடுக்கப்படும். கொரியர் சார்ஜ் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து கட்டிங்ஸ் வந்து ஆல்ரெடி வாங்கினவங்க வந்து கமெண்ட்டில் நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. அந்த கட்டிங்ஸ் ஸ்டார்டிங்கே காட்டியிருப்பேன். அகைனும் வந்துட்டு நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ இது ஒரு இடத்துல வந்து எல்லா ஒரு நம்மளுடைய செடிகளை வந்து இந்த பக்கமும் வச்சுருக்கோம். இதெல்லாம் அத்தி, அப்புறம் மல்லி ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். கீழே இருக்குது ஒரு மல்லி. ஸோ நிறைய இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர், அரபிக் பன்னீர், லைட் பிங்க் கலர், இதுவுமே வந்துட்டு நான் நிறைய வீடியோக்குள்ளே போட்டிருப்பேன். வாங்க இப்போ நம்ம மண் கலவை பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. நம்ம அனுப்பின கட்டிங்ஸ் எப்படி அவங்களுக்கு போயிருக்குன்னு பாருங்கள். மேலே ஃபங்கஸ் சைடான சஃப் வச்சு அனுப்பியிருக்கிறோம். மேலே கீழே வந்துட்டு நீங்கள் அலோவேராவில் வந்து டம்ப் பண்ணிக்கலாம். இல்லை நல்லா வாங்கின கட்டிங்ஸை ஒரு ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒரு ஆஃப் டே கூட தண்ணியில் போட்டுருங்க. அடிப்பக்கம் தண்ணியில் இருக்க மாதிரி மேலே வந்து சஃப் வச்சுருக்கோம். ஸோ நல்லா அந்த தண்ணி உறிஞ்சி கொஞ்சம் நல்லா அதுக்கு நல்லா புத்துயிர் கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பழைய மண் கலவையில் கட்டிங்ஸை வச்சிங்கன்னா போதும். நம்ம எடுத்திருக்க தோட்டத்து மண்ணில் புவஸ்திராவை கலந்துக்கிட்டோம். கலந்து அதை வந்து ஒரு பெரிய தொட்டியில் ஒரு பையில் எடுத்துக்கிட்டோம். பையில் எடுத்துகிட்டு அதில் நிறைய தண்ணி விட்டாச்சு. ஃபஸ்ட்டே நீங்கள் நல்லா தண்ணி கொடுத்துருங்க. அப்புறம்லாம் தண்ணிலாம் கொடுக்க வேணாம். நீங்கள் வந்து இதில் வந்து சீக்கிரம் உங்களுக்கு நல்லா வரணும் மண் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து புளிச்ச நீர் கரைசலை கண்டிப்பாக கொடுக்கணும். மீன் அமிலம் அந்த மாதிரி பஞ்சகவ்யம் எது இருந்தாலும் நீங்கள் தண்ணியோட ஆட் பண்ணி அப்படி கூட தெளித்து விடுங்க. சீக்கிரம் மண் மக்கிடும். ஸோ இதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த புவஸ்திராவோட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆமணக்கு சாரம், வேப்பிலை சாரம், எம்சைமுகள், பண்டோநைட்டுகள், ஈரப்பதம். ஸோ இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்கிறனால நமக்கு மண்ணுக்கு வந்து நல்லா ஒரு நியூட்ரிஷன்ஸ் கிடைக்கும். மண்ணில் நல்ல வேர்கள் ஃப்ரீயாக மூவ் ஆகும். நிறைய டெவலப் ஆகும் வேர்கள். நீங்கள் நாற்றுகள் போட்டாலும் சரி, விதைகள் போட்டாலும் சரி, சூப்பராகவே உங்களுக்கு வளரும். ஸோ வரும்போதே வேரழுகல் நோய் இல்லாமல் நல்லா சூப்பராக நீங்கள் ஸ்டார்டிங் வச்சாலும் வேர் நல்லா பிடிச்சு வளரும். இதே மாதிரி நீங்கள் வந்து கொரியரில் நீங்கள் வாங்குகிற கட்டிங்ஸாக இருக்கட்டும், இது மாதிரி சேப்லிங்காக இருக்கட்டும், நீங்கள் கொஞ்சம் புவஸ்திரா போட்டு ஒரு நிலையில் ஒரு 3 நாளைக்கு வச்சுருந்து தண்ணி தெளித்து விட்டுவாங்க. அதில் நல்லா வேர் வந்துடும். ஸோ அதை மாதிரி நீங்கள் டெவலப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து இது மாதிரி ரீபாட்டிங் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே மண்ணை வந்து நல்ல ஒரு நியூட்ரிஷன்ஸாக இருக்கு மண்ணை மாற்றக்கூடிய அளவுக்குலாம் வந்து இந்த நம்மக்கிட்ட இருக்க இயற்கை இடுபொருளான புவஸ்திரா ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் மண்ணில் இருக்கக்கூடிய அந்த குட்டியாக இருக்கக்கூடிய குட்டி குட்டி வண்டு இனங்கள், அப்புறம் அந்த விட்டில் பூச்சி மாதிரி இருக்கும், அப்புறம் குட்டி நத்தை இனங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பூச்சிகளெல்லாம் வந்து மண்ணை வந்து மண்ணிலே வந்து நிறையா வந்து கிருமிகளை வைரஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதெல்லாம் வந்து இல்லாமல் இந்த குட்டி குட்டி பவுல்ஸ் தண்ணி ஊற்றும் போது அதில் மண்ணில் வந்து ஊறி ஸோ மண்ணை வந்து நல்லா கேரிங் பண்ணுது, பண்ணி வளப்படுத்து, சரிங்களா? அப்புறம் நீங்கள் நம்ம நட்ட வேரில் நம்ம கொடுக்கக்கூடிய அடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு சின்ன சின்ன வீட்டில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்லாம் கொடுப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி கொடுக்கும்போது வேர் முடிச்சுக்கள் உறிஞ்சி வச்சுக்கும். ஸோ அப்படி உறிஞ்சும் போது ரெண்டாவது மண்ணில் வந்து ரொம்ப ஈரம் இருந்தாலும் அது வந்து வேரழுகல் நோய், வேர்பூச்சி தாக்கம் அந்த மாதிரிலாம் வரும், வேர்க்கரையான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வேரை கடிக்கக்கூடிய, சாப்பிடக்கூடிய, வேரை டேமேஜ் பண்ணக்கூடிய பூச்சி இனங்கள்லேருந்து நம்ம அந்த புவஸ்திரா பால் வந்து காப்பாற்றுதுங்க, கண்ட்ரோல் பண்ணி வேரை நல்லா வளர செய்து நிறைய வேரை வந்து வளர்ச்சி உருவாக்குது. ஸோ அதனால் வேர் விட்டு நல்லா வளரும்போது நீங்கள் நிறைய புதிய வேர்களை, வெள்ளை வேர்களை, சல்லி வேர்களை நீங்கள் அந்த செடியினுடைய அடிப்பக்கத்தில் பார்க்கலாம். ஸோ அப்படி வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கும்போது உங்களுடைய அந்த செடியினுடைய மேல் பகுதியில் நிறைய புது தளிர்களை பார்க்கலாம். அதனால் நல்லா உங்களுக்கு ஒரு நிறையா வந்து நியூ லீவ்ஸ் வந்து வரும்போது உங்களுக்கு என்ன பண்ணும், நிறைய வந்து பூக்கள் எடுத்து காய்கள் நல்லா வைக்கும். வர்ற காய்கள் இந்த புவஸ்திரம் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல காய்கள் வந்து பெரிய பெரிய காய்களாக பூக்கும். வீடியோவோட லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய லோட்டஸ் தாமரை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய சீட்ஸ் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வந்தேன் நான் எங்கள் ஊருக்கு போகும்போது. ஸோ எங்கள் மாமியார் இருக்கிற இடத்துல. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஏரி குளங்கள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய சீட்ஸ் கொஞ்சம் வெளியில் ஒரு சிஸ்டருக்கு அனுப்பியிருக்கேன். நானும் வந்து ட்ரையல் பார்த்தேன், நல்லாவே முளைப்பு திறன் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். தாமரை சீடு எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening.